புதிய அரசாங்கத்தின் கீழ் மீண்டும் நிலக்கரி டீசல் மாபியாக்கள் தலை தூக்க உள்ளன. இது மிகவும் கவலைக்குரியதாகும் என முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
විශේෂයෙන්ම මේ හරිත බලශක්ති ගොඩනැගීම් ක්ෂේත්‍රයට එල්ල කරන ලද දරුණු ප්‍රහාරයක්, ඒකත් එක්ක ගොඩනැගිච්ච මූල්‍ය ක්ෂේත්‍රය මුළුමනින්ම අවුල් කරන සුළු වැඩපිළිවෙලක්. ඒ වගේම පසුගිය පනතෙන් ඇමතිවරයාට ලබා දුන්න බලයක් ගැසට් කරන්න මෙගාවොට් දහයට වඩා අඩුවෙන් තියෙන ස්ටෑන්ඩඩයිස් පවර් පර්චේසින් ඇග්‍රීමන්ට්ස් පිළිබඳව ඒවැ ප්‍රමාණය ගැන තීරණය කරන්න. දැන් වාර්තා වෙනවා, තාම සිදු වෙලා නෑ එහෙම ගැසට් නිවේදනයක්. නමුත් වාර්තා වෙනවා ඒක එක මෙගාවොට් එකට සීමා කරන්න. ඒ තුලිනුත් දැවැන්ත කර්මාන්තයක් හැටියට ගොඩනැගිච්ච ක්‍රියාවලියක්, ඒ වගේම රටේ බලශක්ති අර්බුදයට රට ඇතුලෙන් විසඳුමක් ගෙන එන ක්‍රියාවලියක්, ගෝලීය පරිසර වෙනස්කම් වලට ගෝලීය දේශගුණික විපර්යාස වලට උත්තරයක් හැටියට ආපු ක්‍රියාවලියක් අඩපණ වෙමින් තියෙනවා. ඇත්තම කිව්වොත් දැනට සුළං බලය හා සූර්ය බලය තියෙන්නේ ලංකා විදුලි බල මණ්ඩලයේ විකුණුම් මිලට වඩා අඩුවෙන්. ඒ කියන්නේ ලංකා විදුලි බල මණ්ඩලයට සූර්ය විදුලි ඒකක සුළං විදුලි ඒකක ලාභයි.
நாட்டில் மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி மூலமான மின் உற்பத்திகளை வரையறுப்பதற்காக இலங்கை மின்சார சபையின் சிரேஷ்ட பொறியியலாளர்களை உள்ளடக்கி விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் நிலக்கரி மற்றும் டீசல் மாபியாக்களை தலை தூக்கச் செய்வதற்காகவே அரசாங்கம் இவ்வாறானதொரு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மின்தடை ஏற்படுவதற்கு முதல் நாள், அதாவது கடந்த ஏழாம் திகதி இலங்கை மின்சார சபையால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. காற்றாலை, சூரிய மற்றும் நீர் மின் உற்பத்திகளை வரையறுப்பது தொடர்பிலேயே அந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைக்கமைய எதிர்காலத்தில் காற்றாலை மற்றும் சூரிய மின் உற்பத்தி திட்டங்களின் நிலைமை கேள்விக்குறியே. எதிர்வரும் காலங்களில் இவற்றை முற்றாக இல்லாமலாக்குவதற்கான நடவடிக்கைகளையே தற்போது அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. கடந்த காலங்களில் எம்மால் பாரிய சிரமங்களுக்கு மத்தியில் கட்டியெழுப்பப்பட்ட இந்த மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி திட்டங்களே இன்று நாட்டில் பிரதான மின் உற்பத்தி மூலங்களாக உள்ளன. இவை அனைத்தையும் சீர்குலைக்கும் வேலை திட்டங்களை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது. எந்த ஒரு முதலீட்டாளருக்கும் போட்டித்தன்மையின்றி வலுசக்தி துறையில் அதிகாரத்தை வழங்க வேண்டிய தேவை கிடையாது. அண்மையில் கூட விலை மனு கோரலின்றி நிறுவனம் ஒன்றுக்கு ஐம்பது மெகாவோல்ட் காற்றாலை திட்டம் வழங்கப்பட்டது. இது முற்றுமுழுதாக விலை மனு கோரல் முறைமையை மீறிய மோசடி மிக்க கொடுக்கல் வாங்கலாகும். இந்த நிலைமையின் கீழ் அதானி மாத்திரமின்றி சகல சர்வதேச முதலீட்டாளர்களும் வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை. கடந்த காலங்களில் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு ஐந்து மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக அதானி நிறுவனம் முதலீட்டு சபைக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இதனை அடிப்படையாக கொண்டு ஏனைய முதலீட்டாளர்களும் சிந்திப்பார்கள் என அவர் கூறியுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.